அன்பிற்கினிய அண்ணாவுடைய 117வது மாநாட்டை சீரோடும் சிறப்போடும் திருச்சி மாநகரிலே இந்த மண்டலத்தினுடைய மாவட்ட செயலாளர்கள் அனைவருக்கும், மரியாதைக்குரிய இந்த மண்டலத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய சகோதரி டாக்டர் ரொகையா அவர்களுக்கும் என்னுடைய முதல் கண் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, எங்கள் உயிரினும் மேலான தலைவர், உலக தமிழர்களுக்கு ஒரு பெரும் தலைவர், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய குடும்ப தலைவர் அவர்களே, எங்கள் இயக்கத்தினுடைய இந்த எழுச்சிக்கு காரணம் எங்கள் இளம் தலைவர் துரை வைகோ அவர்களே, உங்கள் அனைவருக்கும் நன்றி சொல்லி தலைமை கழகத்தினுடைய நிர்வாகிகள், அவைத்தலைவர், துணை பொதுச் செயலாளர், பொருளாளர் உள்ளிட்ட மாவட்ட கழகத்துடைய செயலாளர் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, எனக்கு மாநாட்டினுடைய திறப்பாளராக வாய்ப்பை தந்த தலைவர் அவர்களுக்கு நான் மீண்டும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். பல வாய்ப்பை எனக்கு தந்திருக்கின்றீர்கள். இன்றைக்கு இந்த மாநாட்டினுடைய திறப்பாளருடைய வாய்ப்பையும் எனக்கு தந்திருக்கின்றீர்கள். வாழ்க்கையிலே இதை விட எனக்கு பெரிய தகுதி என்ன வேண்டும் என்று நான் தலைவரிடத்தில் நான் அன்போடு கேட்டு, இந்த மாநாடு எட்டு திசைகளும் இன்றைக்கு திக்கற்ற திசைகள் எல்லாம் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தொண்டர்கள் குவிந்து கொண்டிருக்கின்றார்கள். இன்னும் அரை மணி நேரத்தில் இந்த அரங்கம், இந்த மாநாடு பொங்கி வழிகின்ற நிலைமை உருவாகும். காசற்றவர்களாக இருக்கலாம், எங்களிடத்தில் பதவி இல்லாமல் இருக்கலாம், மறுமலர்ச்சி தொண்டன் மானம் உள்ளவன், உயிரை கூட தலைவருக்காக தாகம் செய்யக்கூடிய தொண்டர்கள் இங்கே இருக்கின்றார்கள். வழிநெடுகிலும் லட்சக்கணக்கான தொண்டர்கள் இன்றைக்கு வருகின்ற பொழுது பார்க்கின்றதால் எங்களுடைய தலைவருடைய முகம் இன்றைக்கு மறுமலர்ச்சி என்ற பெயருக்கு என்னுடைய தலைவருடைய முகமும் இன்றைக்கு மறுமலர்ச்சியாக இருக்கின்றது. இதைத்தான் உங்களை காண்பதற்கு லட்சக்கணக்கான தொண்டர்கள் இங்கே வந்து குவிந்திருக்கின்றார்கள். இந்த மாநாடு வெற்றி பெறும். இளம் தலைவர் இந்த இயக்கத்திற்கு வந்த பின்பு இன்றைக்கு தமிழகம் எங்கும் மறுமலர்ச்சி திமுக இன்றைக்கு எந்த இடத்துல பார்த்தாலும் எழுச்சியோடு இருக்கின்றார்கள். அந்த எழுச்சிக்கு காரணம் எங்களுடைய இளந்தலைவர் நாடாளுமன்ற உறுப்பினர். எத்தனை நாடாளுமன்ற உறுப்பினர் போனாலும் தலைவர் வைகோ நாடாளுமன்றத்தில் இருந்தால் அந்த நாடாளுமன்றத்துக்கு பெருமை. அந்த நாடாளுமன்றத்தை இன்றைக்கு எங்களுடைய இளம் தலைவர் அந்த பெருமையை இன்றைக்கு தமிழகத்திற்கு சேர்த்துக் கொண்டிருக்கின்றார்கள். வருங்காலத்தில் நிச்சயமாக மறுமலர்ச்சி தொண்டர்களே, நம்மளுடைய குடும்பம் மறுமலர்ச்சி திமுக என்பது அரசியல் இயக்கத்தை தாண்டி, அரசியல் இயக்கம் என்றால் அது தனக்காக இருக்கும், தலைவருக்காக இருக்கும். மறுமலர்ச்சி திமுக மட்டும்தான் இருக்கின்ற தொண்டர்களுக்கு தலைவர்களுக்கும் ஒரே மாதிரி இருக்கின்ற இயக்கம் தலைவர் வைகோ. தொண்டருடைய காலிலே ரத்தம் வடிந்தால் எங்களுடைய தலைவருடைய கண்களிலே ரத்தம் வடிக்கின்ற தலைவரை நாம் பெற்றிருக்கின்றோம். தலைவரை, இப்படிப்பட்ட தலைவரை நாம் பெற்றதற்கு என்ன தவம் செய்தோம் என்று பல நேரங்களில் யோசித்து பார்த்திருக்கின்றோம். வேலூர் சிறையிலே இருந்து வெளியே வருகின்ற பொழுது மரியாதைக்குரிய கண்காணிப்பாளர் ராமச்சந்திரன் அவர்கள் சொன்னார்கள், இப்படிப்பட்ட தொண்டர் தலைவரை நீங்கள் பெற்றதற்கு கொடுத்து வைத்திருக்க வேண்டும் என்று அவர் சொன்ன பொழுது நம்ம உயிரினும் மேலான தலைவர் சொன்னார், இப்படிப்பட்ட தொண்டர்களை பெற்றதற்கு நான் என்ன தவம் செய்தேன் என்று சொல்லுகின்ற தலைவரை நாம் தலைவராக பெற்றிருக்கின்றோம். இந்த இயக்கம் தோல்வியே கிடையாது. தலைவர் பலமுறை சொல்லி இருக்கின்றார்கள், கொள்கைக்கு சாவு கிடையாது, வீரனுக்கு மரணம் கிடையாது, மறுமலர்ச்சி திமுகவுக்கு தோல்வி கிடையாது. இன்று தொடர்ந்து நமக்கு வெற்றி தான். அந்த வெற்றியை ஈட்டுகின்ற பணியில நீங்கள் அனைவரும் பாடுபட வேண்டும் என்று அன்போடு கேட்டு இங்கே வருகை தந்திருக்கின்ற அனைத்து மறுமலர்ச்சி திமுக தொண்டர்களுடைய பாதங்களை வணங்கி இந்த மாநாடை மாபெரும் வெற்றியாக்கிய இந்த மாவட்ட செயலாளர்களை அன்பு கிணையண்ணன் சோம் அவர்கள், அன்பு கிணைய சோழர் சேரன் அவர்கள், அன்பு கிணைய தமிழ் மாணிக்கம் அவர்கள், அண்ணன் கலியமூர்த்தி அவர்கள், மரியாதைக்குரிய அலுவலர் மாவட்ட செயலர் அவர்கள், அரியலூர் நம்முடைய ஜெயசீலன் அவர்கள், உங்கள் அனைவருக்கும் நம்முடைய டாக்டர் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த வாய்ப்பை தந்ததற்கு நன்றி கூறி, வாழ்க வைகோ, வாழ்க துரை வைகோ, வாழ்க மறுமலர்ச்சி திமுக. வெற்றி பெறுவோம் நிச்சயமாக. வெற்றி என்பது இனிமேதான் தொடர்ந்து வெற்றி.
பல பேர் சொல்வார்கள், துரை வைகோ இந்த இயக்கத்திற்கு வந்ததனால் இந்த இயக்கம் பெருமை அடைந்திருக்கின்றது. மறுமலர்ச்சி திமுக இன்னைக்கு வளர்ந்து நிற்கின்றது. இந்த வெற்றிக்கு காரணம் துரை வைகோ. அதை பல பேர் இன்னைக்கு பொறுத்துக் கொள்ள முடியாமல், பல பேர் பொறுத்துக் கொள்ள முடியவில்லை. இந்த இயக்கத்தை அபகரிக்க நினைக்கின்றவர்களை தூக்கி எறிந்து குப்பையில எறிவதற்கு மறுமலர்ச்சி திமுக ஒவ்வொரு தொண்டனும் இந்த இயக்கத்தை நீங்கள் நல்ல நிலைமைக்கு கொண்டு வர வேண்டும். கொண்டு வருவதற்கு நீங்கள் குடும்பத்தை எப்படி நேசிக்கின்றமோ, நம் பிள்ளைகளை எப்படி நேசிக்கின்றமோ, நாம் வளர்வதற்கு எப்படி எல்லாம் பாடுபடுகிறோமோ அதே அளவுக்கு மறுமலர்ச்சி திமுக வளர்வதற்கும் தலைவர் வைகோவும் துரை வைகோவும் நீட்டுகின்ற திசையிலே நாம் பயணிப்போம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.